நீங்கள் தமிழ் சமூகம் மிக மோசமாக ஒலி மாசுபடுதலை செய்கிறது. தமிழ் சமூகம் ஒரு முதன்மையான சமூகம் தான் சொல்லுவேன்.
மக்கள் மத்தியில் கூட அதுக்கான விழிப்புணர்வோ அதை பற்றிய ஒரு சிந்தனையோ இல்லாமல் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இன்று வருகின்ற இந்த கைத்தொலைபேசிகளில் வந்து மெண்டேட்டரியாக என்றால் இன்று அதிகமாக எல்லோரும் கைத்தொலைபேசி பாவிக்கின்றார்கள்.
திருமண விழாக்களுக்கோ அல்லது அந்த சாமத்திய விழாக்களுக்கோ போனால் அவ டிஜே கொண்டு வர என்ன செய்யணும், தாங்கள் இந்த ரோமனா இளையராஜா மாறிடணும். அந்த ஹெட்ஃபோனை போட்டு தாங்களாம் இந்த கொம் இந்த மியூசிக்கை தாங்களாம் கம்போஸ் பண்ண மாதிரி அவ நூற்றி இருபது நூற்றி இருபது டெசிபிளில் பாட்டை போட்டு அதுக்கு வயசு போனாக்கள் இருக்குது, அந்த அந்த இதய நோயாளிகள் வந்து அந்த பிள்ளை வந்திருக்கணும். அதை பற்றி ஒரு எந்த விதமான ஒரு கன்சர்னும் இல்லை, அதை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லை.
அவர்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கத்தான் வேண்டியிருக்கின்றது. என்றால் அங்கு இளையவர்கள் இருப்பார்கள், குழந்தைகள் இருப்பார்கள், முதியவர்கள் இருப்பார்கள். எல்லோருக்கும் அது ஒத்து வரக்கூடிய விஷயம் அல்ல. இந்த இது போன்ற விஷயங்களை சம்பந்தப்பட்டவர்கள் தான் கருத்தில் கொள்ள வேண்டும். வணக்கம் தே.
வணக்கம் மேடம்.
பல்வேறுபட்ட பொல்யூஷனை பற்றி பார்க்குறோம், கேள்விப்படுறோம். நாங்களும் சில விஷயங்களை கதைச்சிருக்கிறோம். தமிழ் சமூகத்தில் முக்கியமாக இங்கே புலம்பெயர் சமூகத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது இந்த சவுண்ட் பொல்யூஷன். எல்லாருமே அதை எதிர்கொண்டிருப்பினோம் ஏதோ ஒரு கட்டத்தில். இந்த சவுண்ட் பொல்யூஷன் அன்றைக்கு ஒரு நாள் இசை எங்கிருந்து வருதுன்னு பார்க்குறாங்க. அது மாதிரி இந்த சவுண்ட் பொல்யூஷனை பற்றி இது என்ன பிரச்சனையை ஏற்படுத்துது, இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது?
முதல்ல நாங்கள் அந்த காதை பற்றி அல்லது ஒலியை பற்றி வாரபடியால் வள்ளுவற்ற குரலில் இருந்து இதை தொடங்கலாம் நினைக்கிறேன். செல்வத்தில் செல்லம் செவிச்செல்லம் அச்செல்லம் செல்லத்தில் எல்லாம் தலை என்று வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னமே எழுதியிருந்தவர்.
அப்பயே சொல்லிடுறாரு அது அவ்வளோ முக்கியம்
அப்போ அந்த காதும் அந்த கேட்பலனும் என்று என்பது வந்து அது காதின் வழியாக கேட்பது என்றது எவ்வளவு முக்கியம் என்றதை வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார் இந்த குரலில்.
கேட்பல.
நீங்கள் சொன்ன அந்த சவுண்ட் பொல்யூஷன், அந்த சவுண்ட் பொல்யூஷன் என்ற விட ஆங்கிலத்தில் நாய்ஸ் பொல்யூஷன் என்று தான் சரியா இருக்கும் நினைக்கிறேன். நீங்கள் ஆங்கிலத்தில் சவுண்டுன்னு சொல்லும்போது அது ஒவ்வொரு வகையான அர்த்தங்களை அது அது கொடுக்கும். தமிழில் நீங்கள் ஒலி மாசுபடுதல்னு நாங்கள் சொல்லலாம் நினைக்கிறோம். தமிழில் சத்த மாசுபடுதல் அல்லது ஒலி மாசுபடுதல் அல்லது சத்த மாசுபடுதல், சத்த மா ஒலி மாசுபடுதல்ன்றது இன்னும் சரியா இருக்கும்னு நான் நம்புறேன் நான் தமிழில். இப்போ நாங்கள் பொதுவாக எங்களுக்கு தெரியும், காற்று மாசடைதல் அல்லது நீர் மாசடைதல் அல்லது பல்வேறான மாசடைதல் பற்றி பொதுவாக விழிப்புணர்வு எல்லா எல்லாரிடம் எல்லா எல்லா இடம் இருக்கின்றது. ஆனால் இந்த சத்த மாசு, இந்த நாய்ஸ் பொல்யூஷன்ன்றது வந்து பொதுவாக பரவலாக கதைக்கப்படுவதில்லை. அது ஒரு துறை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அதை பற்றி கதைப்பார்கள். அதில் நீங்கள் இஎன்டி சர்ஜன் போனால் அது அவர் ஏதாவது சொல்லுவார், அந்த ஒலியை பற்றி அல்லது உங்களோட காதை எப்படி வச்சிருக்கணும் போகிறத பற்றி சொல்லுவார். அதற்கு முன்னம் அந்த ஒலி சவுண்ட் எப்படி எங்களோட கா நாங்கள் எப்படி கேட்குறோம்ன்ற பற்றி ஒரு சுருக்கமான விஷயம் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் கதைக்கிறீங்களே, இப்போ நீங்கள் நீங்கள் கதைக்கிறீங்களாண்டா இந்த காற்று மண்டலத்தில் உள்ள இந்த காற்றில் உள்ள மூலக்கூறுகள் அதிர் அதிர்வடைகிறது. இப்போ நான் கதைக்கும் போது இந்த ஏர் பார்ட்டிகல்ஸ், இந்த இதில் உள்ள ஏர் பார்ட்டிகல்ஸ் அதிர்வு அதிர்வடைகிறது. அந்த அந்த அதிர்வு வந்து உங்களோட காதுக்கு வருது. இந்த காது காதுலேருந்து காதுன்ற செவி செவி கால வழியாக இயற்றம் சொல்ல போகிற செவிப்பறையில் போய் அந்த அது செவிப்பறையில் போய் அந்த அதிர்வு ஏற்படுகிறது.
செவிப்பறையில்
அந்த செவிப்பறை வந்து ஒரு மூன்று விதமான மிக டைனி போன்ஸ், ஒரு மெல்லிய எலும்புகளோடு இணைக்கப்பட்டிருக்குது. அந்த மெல்லிய எலும்புகள் என்ன செய்யணும், அந்த ஒலியை வந்து மேக்னிஃபை பண்ணி அல்லது ஆம்பிளி பிரிப்பிச்சு அல்லது பிரிப்பிச்சு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. காதில் ஒரு நத்தை வடிவில் ஒரு கா இருக்கும் ஒரு ஒரு ஷேப்பில் ஒரு காதின் உள்ளே கோக்லியான்னு சொல்லும், அதில் அதில் போய் அதுக்குள்ள ஒரு திரவம் இருக்குது. அந்த திரவம் வந்து வைப்ரேட் பண்ணும். இந்த எலும்பு தொட்டு அது வைப்ரேட் ஆகி பிறகு எங்களோட இயர்ஸ் ஹேர் செல்ஸ் வழியாக அது காது கலங்கள் வழியாக அது மின்காந்த ஒரு எலக்ட்ரிக் சிக்னலாக மாற்றப்பட்டு எங்களுடைய நேரம் எங்களுடைய நரம்பு கலங்கள் அதை ஐடென்டிஃபை பண்ணும். எந்த குரல் இப்போ நான் இதெல்லாம் ஒரு ஒரு மில்லி செகண்டுக்கு நடக்கும். நீங்கள் இந்த குரல் நான் தான் கதைக்கிறேன், நான் நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் மில்லி செகண்ட் நடக்கிறேன். இதான் ஒலியின் ஒலி வந்து எப்படி கடத்தப்படுகிறது செவி எங்கள் செவிக்கு ஒலி அளவு எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு அஞ்சு மில்லி லிட்டர் அல்ல நூறு மில்லி லிட்டர் ஒரு ஒரு அளவு வச்சிருப்போம், ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு அல்லது ஒரு அளவு வச்சிருப்போம். அதே மாதிரி ஒலியின் அளவு வந்து எவ்வளோ ஒலி எவ்வளோ ஒலியின் சத்தம் நான் கேட்கலாம்ன்ற பற்றி ஒரு அளவு இருக்குது. இப்போ நான் நான் கதைக்கிறது இருக்குது தானே, நான் கதைக்கிறது வந்து அதை டெசிபல் அளக்கிறோம். நாங்கள் டெசிபல் அளக்கணும். ஒலியின் மெஷர்மெண்ட் வந்து டெசிபல், மில்லிமீட்டர் மீட்டர் மாதிரி டெசிபல். இப்போ நான் இப்போ நான் கதைக்கிற சத்தம் வந்து நாற்பது ஐம்பது ஒரு ஐம்பது சராசரி ஐம்பது டெசிபல் வரும். இப்போ ஒரு வாகன சத்தம் வெளியில் ஒரு வாகன சத்தம் கேட்டிங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வரும். இப்போ நீங்கள் எங்களோட டிஜே போனீங்கன்னா, எங்களோட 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 விழாக்களுக்கு போகிற டிஜே போனீங்கன்னா அந்த டிஜேன்ற சவுண்ட் வந்து நூற்றி இருபது வரைக்கும் நூற்றி முப்பது வகையான அந்த அளவுக்கு போகும் டெசிபலுக்கு. அப்போ மனிதன் கேட்கக்கூடிய சத்தம் வந்து அளவான சத்தம், ஒரு ஒரு அளவான சத்தம் வந்து உலக சுகாதார நிறுவனம் வந்து அல்லது ஆய்வுகள் சொல்கிற டெசிபல் அளவு வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது எழுபது டெசிபல் அளவு கேட்கலாம்.
அளவு
ஒரு நூற்றி இருபது டெசிபலுக்கு மேலே கேட்கும்போது எங்களுடைய காது வந்து பழுதாக தொடங்க பழுதாக தொடங்க சாத்தியங்கள் இருக்குன்னா. இப்போ நீங்கள்
எங்கடைய நீங்கள் சொல்கிறது ஓரளவு வளர்ச்சி அடைந்த ஆள் இல்லையா, ஒரு அடல்ட்டுக்குன்னு சொல்லலாம் இல்லையா, ஒரு சராசரியா மனிதன் வேறு வேறு அளவு மாறும்.
நான் நான் பொதுவாக ஒரு சராசரியான ஒரு சராசரி மனிதனை சொல்கிறேன். குழந்தைகளுக்கும் வயது வரைக்கும் வேறு மாதிரி, நாங்கள் அந்த பிறகு சொல்கிறோம்.
ம்
இப்போ ஒரு எண்பது அல்ல நூறு டெசிபலுக்கு மேலாக ஒரு சத்தம் தொடர்ந்து நீங்கள் கேட்டு வந்தீங்கன்னா அது என்ன வகையான விளைவுகளை, உடல் ரீதியான விளைவுகளை, மன ரீதியான பாதிப்புகளும் ஏற்படுத்தும்ன்றது நான் சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த கலங்களுக்கு தானே அந்த செவிக்கலங்கள் செவிக்கலங்கள் வந்து இப்போ நீங்கள் இருந்துட்டு ஒருக்கா அந்த நூறு நூற்றி இருபது டெசிபல் கேட்டீங்கன்னா, அதுக்கு உதாரணமாக புல் புல்லை சொல்கிறோம்.
சொல்லிக்கிறாங்க.
புல்ல புல்லுக்கு மேலே நீங்கள் நடக்கிறீங்க, அந்த புல்லு வளையும் ஒருக்கா வளைஞ்சு அப்புறம் நிமிரும். நீங்கள் திரும்பி நடந்து போன அப்புறம் நீங்கள் தொடர்ச்சியாக அந்த புல்லுக்கு நடந்து போனீங்களாண்டா நீங்கள் அதை பாதையாக்கிறீங்க, புல்லு நீ வளராது. இப்போ நீங்கள் ஒருக்கா இருக்க சத்தத்தை கேட்டீங்களாண்டா அதை கொஞ்சம் ஒரு டொலரேட் பண்ணும். உங்களோட காது செவி செவி கலங்கள் வந்து அதை திரும்ப தொடர்ச்சியாக நீங்கள் அதை சத்தத்தை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வரைக்க படிப்படியாக நீங்கள் அந்த செவிப்புலத்தை இழந்து கொண்டு வருவீர்கள். இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மிஷினரியோட வேலை செய்கிற ஆட்கள் அல்லது அல்லது சத்தமான நகரப்புறங்களில் வாழ்கிற ஆட்களுக்கான வாழ்கிற வாழ்கிற ஆட்களுக்கு வந்து செவிப்புல குறைபாடு வந்து மிக அதிகமாக இருக்குது. உலக சுகாதார நிறுவனம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டுல ஒரு அறிவிச்சது நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வெஸ்டர்ன் கண்ட்ரி, நான் நான் சொல்கிற மேற்கத்திய நாடுகளில் ஒவ்வொரு வருஷமும் ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் மக்கள் வந்து ஒலி மாசுபடுதலால அல்லது சத்த மாசுபடுதலால தங்கள் செவிப்புலத்தை இழ இழக்கின்றார்கள். நீங்கள் யோசிக்கலாம், தனியாக காது மட்டும்தான் காது மட்டும்தான் இந்த சத்தத்தால காதுகளாக தன்னை தான் சத்தத்தால் வருதுன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அதை தாண்டி நிறைய விஷயங்கள். இப்போ நீங்கள் ஒரு ஆய்வுகள், எபிடமியாலஜிக்கல் ஸ்டடீஸ், அதில் நிறைய ஆய்வுகள் அதை பற்றி நடந்துட்டு இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிற பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள் வந்து அவைன்ற அந்த கோக்னேட்டிவ் கன்சன்ட்ரேஷன் வந்து அவர்களுடைய அவர்களுடைய கல்வியில் அவர்களுடைய நாட்டம் வந்து சாதாரண ஒரு இடத்துல வாழ்கிற ஒரு அமைதியான சூழலில் வாழ்கிற பிள்ளைகளுக்கும் அவைக்கும் வித்தியாசப்படுதுண்டு. அப்போ என்ன வித்தியாசம்னு பார்த்தா, அந்த தொடர்ச்சியாக ஆய்வு செய்து பார்த்தா அந்த விமான நிலைய சத்தத்தை தொடர்ந்து கேட்டு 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 அந்த இரைச்சலும் கொண்டு அவைகளுடைய அந்த கற்கும் திறனை கடுமையாக பாதித்திருக்கிறது.
அந்த இரைச்சல் வந்து பாதிக்குது.
மற்ற அவருடைய மூளை சிந்திக்கிற ஆற்றல் சிந்திக்கிற ஆற்றல் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்கிற விஷயம் எல்லாம் பாதித்திருக்கின்றது. இது பொதுவாகவே நிறுவப்பட்ட ஒரு ஆய்வு இது. அப்போ அந்த சத்தம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். தனியாக சத்தம் அது மட்டும் இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக அந்த சத்தம் நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு ஒரு மரணம், ஒரு நடிகர் மரணம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன், மயில்சாமி மரணம். அவர் சிவராத்திரி போய் ஒரு ட்ரம் சிவமணி பக்கத்தில் இந்த ட்ரம் சத்தத்தை கேட்டு ட்ரம் பக்கத்தில் இருந்தவர் ஒரு செய்தி பார்த்தேன் நான். அவருக்கு வேற இதய இதய ரீதியான வேறு வருத்தங்கள் அவருக்கு இருந்ததாக ஏற்கனவே அவருக்கு இருந்தார் அறிகிறேன். ஆனால் நான் அதை பாதிச்சு வந்ததுக்கு தொடர்ச்சியாக கா இரவில் இரவு எட்டு மணிலேருந்து காலை ஆறு மணி மட்டும் ஒரு ட்ரம்மை தொடர்ச்சியாக நீங்கள் கேட்டுக்கிட்டு வரீங்களாண்டா அது வந்து உங்களுடைய கார்டியோவாஸ்குலர் உங்களுடைய ரத்த நாளங்களை உங்களுடைய என்ன என்ன செய்ய நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட டெசிபலுக்கு மேலே சத்தத்தை கேட்டுக்கொண்டு வரைக்கும் ரெண்டு ஹோமோன்ஸ் இருக்கும். ஒன்று அட்ரினலின் ஹோமோன் ஒன்றும் வேறு கோர்டிசோல் என்ற ஹோமோன். இது நாங்கள் ஸ்ட்ரெஸ் ஹோமோன்னு சொல்கிறாங்க, அட்ரினலின் அண்ட் கோர்டிசோல், அதை ஸ்ட்ரெஸ் ஹோமோன்னு சொல்கிறாங்க. இந்த நீங்கள் சத்தம் ஒரு அளவுக்கு மேலான டெசிபல் நீங்கள் கேட்கும்போது இந்த ஹோமோன் வந்து சுரந்து உங்கள் ரத்தத்தில் கலக்கும். இந்த ரத்தத்தில் கலக்கும் போது என்ன செய்யும்டா, இந்த ரத்தத்தில் கொம்போசிஷன் மாறிடும், ரத்தத்தின் கட்டமைப்பு மாறிடும். அந்த ரத்தத்தின் கட்டமைப்பு மாறிடணும்னா ரத்த நாளங்கள் ஏற்படுத்துற ப்ரெஷரும் மாறிடும். அப்போ உங்களோட ரத்த அழுத்தம் அதிகரிக்கும், உங்களுடைய இதயம் வந்து பம்புன்ற அந்த அது பாதிக்கப்படும். அப்போ நிறைய தொடர்ச்சியாக ஒன்றின் பின் ஒன்றாக பல விஷயங்கள் தான் இருக்கும் உங்களோட.
ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு அந்த இன்னும் பிரச்சனை அதிகரிக்கும்.
ரைட். அப்போ இவர் இவருக்கு ஏற்கனவே இது நோய் இருந்ததாக அறிகிறேன்.
சார்ந்த பிரச்சனை
அது அது சில இவ்வளோ ஒரு ஸ்டிமுலண்டாக இருக்கலாம், நான் சொல்ல வர இல்லை, அதெல்லாம் ஒரு தூண்டியாக இருக்கலாம்.
ஒரு தூண்டியாக இருக்கலாம். ம் ம்
அப்போ இது இது சம்பந்தமான நாங்கள் அவர் அவரோட நாளங்கள் எடுத்து செய்திருக்கணும், அது அது சரியில்லை. ஆனால் இது இருக்கலாம், இது உதாரணத்தை சொல்கிறேன், இது இருக்கலாம், it maybe. அப்போ ஆய்வுகள் என்ன சொல்லுது என்றால், தொடர்ச்சியாக நீங்கள் சத்தமுள்ள சூழலுக்கு வாழ்றாங்க என்ன நடக்குதுன்றா கார்டியோவாஸ்குலர் டிசீஸ், இதய வருத்தங்கள், இதய இதய வருத்தங்கள், இதய ரீதியான வருத்தங்கள் வாரத்துக்கான சாத்தியங்கள் மிக அதிகம். மற்றது வந்து மென்டல் டிசார்டர். நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு சத்தத்தை கேட்டு கேட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மூளை வந்து அதை டோலரேட் பண்ணாது, உங்களோட உங்களோட மூளை வந்து அதை டோலரேட் பண்ணாது, அதுக்கு அது கவுண்டராக்ட் பண்ணும். கவுண்டராக்ட் பண்ணணும் உங்களுக்கு வெவ்வேறான ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் இருக்கிறதால உங்களோட உடல் இயக்கமே பாதிக்கப்படும், அது பல விதமான நோய்களை கொண்டு வரும். அப்போ இது இதுதான் விஞ்ஞானிகள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வர விஷயம் வந்து சத்தம்ன்றது ஒரு சூழல் மாசுபடுதல் என்றால் உடனே நீங்கள் காற்றை நீ நீரையும் நிலத்தையும் மட்டும் யோசிக்க தேவையில்லை. ஒலி மாசுபடுதல்ன்றது ஒரு பெரிய பெரிய பிரச்சனை. நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு போகும்போது நீங்கள் எனக்கு நான் இலங்கை இலங்கைக்கு ஒரு தடவை போகும்போதும் நானும் உணர்ந்து கொள்வது என்ன விஷயம் என்றால், நாங்கள் ரெண்டு விஷயம் என்ன உடனே பாதிக்கும். என்னென்னா விமான நிலையத்தை விட்டு வெளியில் போகும்போது ஒன்று வந்து இந்த வெக்கை, அந்த இந்த அந்த ஹியூமிடிட்டி வந்து இந்த வெக்கை வந்து டக்குன்னு உங்களை பாதிக்கும். இந்த சத்தம் இந்த மூளை வந்து அதை கிரகிச்சு கொள்ள கொஞ்சம் டைம் எடுக்கும். அம்மா யாராவது யாராவது என்ன கதைச்சாலுமே எனக்கு டக்குன்னு கதை வராது. ஏன்னா கொஞ்சம் என்னோட மூளையின் சிந்திக்க திறன் வந்து கொஞ்சம் எனக்கு பேலன்ஸ் பண்ண முடியாமல் இருக்கு. வேண்டாம் இந்த சத்தம் நாங்கள் புதிய என்வாயன்மெண்ட்டுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா கோன் அடிக்கிறது, இந்த கோன் அடிக்கிறது மாதிரியான ஒரு ஒலி மாசுபடுதல் ஒரு படுமோசமான ஒரு சூழலுக்கோ அல்லது ஒரு மனித உடலுக்கு தீங்கான விஷயம்.
திடீரென்று ஒரு புதிய என்வாயன்மெண்ட்டுக்குள்ள, புதிய சூழலுக்குள்ள போன மாதிரி. ம்
சும்மா சும்மா கோன் அடிக்கிறது, எதுக்குண்டல கோன் அடிக்கிறது, அந்த அது இந்த மேற்கத்திய நாடுகள் அது கொஞ்சம் குறைவாக இருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் மாறுதலான விஷயமா விஷயம் விஷயமா இருக்குது. நீங்கள் இப்போ சென்னை அல்லது மும்பை அல்லது கொழும்பு அல்லது கல்கட்டா மாதிரி இடங்களுக்கு என்றால் டாக்கா டா Bangladesh most pollute sound polluted city in South Asia Dhaka.
South Asia, Dhaka.
அப்படி பயங்கரம். அந்த அந்த பிள்ளைகள் பிள்ளைகள் அந்த மனிதர்களுடைய சேவைப்பிறன் வந்து சரியான கடுமையாக பாதிக்கிறது. இப்போ அப்போ இதில் நாங்கள் மூணு வளர்ந்து வரும் நாடுகளில் இது வந்து இது இது சம்பந்தமான விழிப்புணர்வுகள் குறைவு.
விழிப்புணர்வு.
அதே போல் அமெரிக்காவில் அமெரிக்காவில் என்ன செய்கிறாங்கன்னா நகர்ப்புறங்களில் வாழ்கிற ஆட்கள் அந்த அவை கா அவை அந்த அவைக்கு செலவழிக்கிற அந்த இதய வருத்தங்களுக்கு செலவழிக்கிற காசை விட இந்த நாய்ஸ் பொல்யூஷனை குறைக்கிறதுக்கான காசு குறைவுன்றபடியா இப்போ இந்த வீடு நகர்ப்புறங்களில் உள்ள வீடுகளுக்கு அந்த இன்சுலேட்டர்ஸ், நோய் நாய்ஸ் இன்சுலேட்டர், அந்த சத்தம் பெறாதபடியான அந்த டபுள் கிளேசிங் மாதிரியான இங்கே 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 நாங்கள் டபுள் கிளேசிங் போடுற மாதிரி அந்த சவுண்ட் ப்ரூஃப் போல் அல்லது சவுண்ட் ப்ரூஃப் கண்ணாடிகளை போட்டு அந்த சத்தம் மிக சத்தமுள்ள இடங்களில் வந்து அதை செய்கிறாங்களே.
ம்
ஏன்டா அந்த சத்தத்தால் இதய வருத்தம் வந்து அதுக்கு செலவழிக்கிற காசை விட இந்த சத்தத்தை குறைக்கிறது வந்து ஸோ அமெரிக்கா இதை இதையும் கால்குலேட்டிவாக யோசிக்கிறாங்க காசு வீசத்து.
தடுப்பது. ம்
அப்போ இதையும் கால்குலேட்டிவ் பார்த்து நீங்கள் இது இதுக்கு போகிறத விட இதுக்கு பரவாயில்ல கொஞ்சம் செலவழிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி ஒலி மாசுபடுதல் அல்லது சத்த மாசுபடுதல் பற்றிய விழிப்புணர்வு வந்து மேற்கத்திய நாடுகளில் ஓரளவு இருக்கின்றன. எங்கள் நாடுகளில் இது சம்பந்தமான விழிப்புணர்வு பெருசாக இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
எங்கட எங்க நாடுகளை மட்டும் எங்கள் மக்கள் மக்கள் மத்தியில் கூட அதுக்கான விழிப்புணர்வோ அதை பற்றிய ஒரு சிந்தனையோ இல்லாமல் இருக்கின்றது. நீங்கள் சொல்வது போல நான் நினைக்கிறேன், இன்று வருகின்ற இந்த கைத்தொலைபேசிகளில் வந்து மெண்டேட்டரியாக, என்றால் இன்று அதிகமாக எல்லோரும் கைத்தொலைபேசி பாவிக்கின்றார்கள். ஹெட்ஃபோன்ஸ் தான் எல்லோரும் தனியாக ஒவ்வொரு ஒரு வீட்டில் இருந்தால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி ஹெட்ஃபோன்ஸ் இருக்கின்றது. வயர்லெஸ் வயர்லெஸ் ஹெட்ஃபோன்ஸ் என்றது தான் இன்றைக்கு மிகப்பெரிய பூமா இருக்கு. அப்போ எல்லோரும் ஹெட்ஃபோனை எப்போதும் பாவிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றதால் அந்த நீங்கள் உங்களுடைய கைத்தொலைபேசிகளில் ஒரு சர்டன் லெவலுக்கு மேல் போகும் பொழுது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அலர்ட் ஒன்றை இப்போ புதிய அப்படின்னு பார்க்கலாம், ஒரு அலர்ட் ஒன்றை செய்யும். இது இது வந்து இதற்கு மேல் நீங்கள் போனீங்கன்னா அன்ஹெல்தி லெவல் என்ற ஒரு உங்களுக்கு ஒரு அலர்ட் செய்யும். அது மேண்டேட்டரியாக அந்த அலர்ட் இருக்க வேண்டும் என்பதையும் முக்கியமாக யூரோப்பியன் சட்டங்கள் மூலம் அதை மேண்டேட்டரியாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஏனென்றால் அவ்வளவு தொடர்ச்சியாக இன்றைக்கு ஹெட்ஃபோன்ஸ் என்றது பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. காதுக்கு உள்ளே வைத்து நீங்கள் ஒலியை கேட்டுக்கொண்டே இருக்கின்றீர்கள் என்ற விஷயம் இருக்கின்றது. இவ்வாறு பாதிப்புகளை பற்றி பார்த்திருந்தோம். தமிழ் சமூகத்தில் இது என்ன பிரச்சனையா இருக்கு?
இங்கே தமிழ் சமூகம் மிக மோசமாக ஒலி மாசுபடுதலை செய்கிறது. தமிழ் சமூகம் ஒரு முதன்மையான சமூகம் தான் சொல்லுவேன். நீங்கள் எங்கள்ட விழாக்களுக்கு போயிருக்கிறீங்களோ, இந்த திருமண விழாக்களுக்கோ அல்லது சமத்திய நிகழ்வுக்கோ போனால் அவ டிஜே கொண்டு வர என்ன செய்யணும், தாங்கள் அந்த ரோமனா இளையராஜா மாறிடணும். அந்த ஹெட்ஃபோனை போட்டு தாங்களாம் அந்த கொம் இந்த மியூசிக்கை தாங்களாம் கம்போஸ் பண்ண மாதிரி. நாங்கள் நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிறது வந்து காணாத சொந்தக்காரா காண்றது, ஃப்ரெண்ட்ஸை காண்டு கழிச்சு சந்தோஷமாக கழிச்சிட்டு வர்றது. வேண்டிய பாட்டை கேட்குறாங்களே ஃபங்க்ஷனுக்கு போகணும். அவ நூற்றி இருபது நூற்றி இருபது டெசிபலில் பாட்டை போட்டு அதுக்கு வயசு போனாக்கள் இருக்குது, அந்த இதய நோயாளிகள் வந்திருக்கணும், அல்லது குழந்தை பிள்ளைகள், முக்கியமாக குழந்தை பிள்ளைகள் வந்திருக்கணும் வந்திருக்கணும். அதை பற்றி ஒரு எந்த விதமான ஒரு கன்சர்னும் இல்லை, அதை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லை. பாட்டை போட்டு விடுறது சத்தத்தை. நீங்கள் நானும் நீங்கள் நீங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கு. நீங்கள் கல்யாணம் எங்கடையா கல்யாணம் போய் வந்து அல்ல ஃபங்க்ஷனுக்கு போய் வந்து இரவு வந்து உங்களை தொண்டையை யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு தொண்டையில சாதுவா உணர்வீங்க, கொஞ்சம் தொண்டை கொஞ்சம் இது கறக்கிற மாதிரி இருக்கும்.
ம் கரகரக்கிற மாதிரி
ஃபங்க்ஷனுக்கு போனால் என்னோட நான் பிரச்சனைக்குள்ளார விஷயம் போய் சொல்கிறது உடனே உடனே தம்பி கொஞ்சம் பாட்டை குறைச்சிடப்பா, நாங்கள் கதைக்கலாம் இருக்கணும், கொஞ்சம் குறைப்பாங்க.
அது குறைக்கிற மாதிரி எந்த வித்தியாசம் தெரியாது.
அப்புறம் குறை அங்கால போய் கொண்டு திரும்ப கூப்பிடுவாங்க. அப்போ அப்போ அந்த இந்த டிஜே வச்சிருக்கிறத நாங்கள் வாரதும் கூட பாட்டை கேட்க இல்லை, எங்களை பாட்டு கேட்க வரையணும் வரையணும்.
இல்லை, பாட்டு கேட்குறேன் வரைவே
நீங்கள் டான்ஸ் ஃப்ளோரில் இருந்து போடுறது ஒரு விஷயம், எல்லாம் முடிஞ்சு அங்கே அப்புறம் டான்ஸ் ஃப்ளோரில் பாட்டை போடுறீங்களோ சத்தத்தில் போடுறீங்களோ அந்த அந்த ரிதம் தேவை, அந்த ரிதத்துக்கு பா சத்தமாக போகிற பரவாயில்ல.
முடிஞ்ச அப்புறம்
அந்த போன உடனே உங்களுக்கு டோரை திறந்து ஹோலுக்கு போனால் சத்தம் தான் உங்களுக்கு உங்களுக்கு அடிக்கும். இந்த சத்தம் வந்து இப்போ அந்த அதை எங்களோட டிஜே பெருமக்கள் அதை கவனத்தில் கொள்ளணும், விழாக்கள் ஏன் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று. ஆனால் அது எங்களை தமிழ் சமூகத்திலாம் கூட நான் வேறு ஒரு வேறு ஒரு சமூகத்தில் உள்ள நிகழ்வுக்கு போயிருக்கிறோம். நாங்கள் ஒரு மெல்லிய ஒரு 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 மெலடி ஒன்று போட்டு விடுவாங்க, சத்தம் கேட்கும் கேட்குமா இருக்கும். அந்த ரிதத்தில் நாங்கள் காய்ச்சி கொண்டும் சாப்பிட்டு கொண்டும் நண்பர்களோட விளையாடி கொண்டு இருப்போம். அந்த ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர், பார்ட்டி போய் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருக்கும். இங்கே போய் வந்து எப்படா வெளியில் தள்ள தப்பி விடப்படுற மாதிரி தானே இருக்கும் உங்களோட சத்தத்தில் இருக்க. அப்போ அந்த முக்கியமாக அந்த ஒலி மாசுபடுன்றது ஒரு முக்கியமான விஷயம். அதை நாங்கள் மிக சீரியஸாக எடுத்துக்கொள்ளணும் என்று நான் வலியுறுத்துறேன் இந்த விஷயம்.
முக்கியமாக இந்த இப்போ நிகழ்வுகளில் இந்த அளவிற்கு தான் வைக்கலாம் என்ற ரெகுலேஷன்ஸ் இங்கே இருக்குது. ஏன்னா சில சில மண்டபங்களுக்கு போகும்போது அவர்கள் ஒரு ரெகுலேஷன்ஸ் வச்சிருப்பார்கள், இந்த அளவிற்கு மேல் சத்தம் செல்லக்கூடாது என்று. சில ஒரு ஒரு சில மண்டபங்களில் போகும்போது சவுண்ட் சென்சார் கூட வச்சிருப்பார்கள். அதை கூட கவனிக்காமல் அவர்கள் என்ற பாட்டை டிஜேக்கள் அதை கூட அதை பற்றி கூட எந்த கவலை, அந்த சென்சாரை எப்படி ஆஃப் பண்ணி விட்டு எங்களோட வீரத்தை காட்டலாம், உங்களுடைய கற்றுக்கிட்ட முத்த வித்தையை காட்டலாம் என்று தான் அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் ரெகுலேட்டரியா இங்கே அப்படி ஏதாவது விடயங்கள் இருக்கின்றதா?
இல்லை இல்லை நீங்கள் அந்த நீங்கள் சொன்ன அந்த சென்சர் அது இருக்குது.
ம்
இப்போ நான் இப்போ அந்த சட்டம் எப்படி இருந்தால், இப்போ நீங்கள் ஒரு விழாக்களுக்கு வந்தால் நீங்கள் மற்ற ஆட்கள் மற்ற சமூகத்தில் உள்ள ஆட்கள் அந்த விழாக்களை போனீங்களா அவங்கள எந்நேரம் இந்த பாட்டை போட்டு விடுறீங்க தானே. இப்போ எங்களுக்கு தான் அந்த பழக்கம் இருக்குது.
அந்த பழக்கம்
இப்போ அவன் சென்சர் வச்சிருப்பான் என்ன டான்ஸ் ஃப்ளோரில் போ டான்ஸ் ஃப்ளோர் வரைக்கும் அந்த அந்த அளவில் பார்க்க பா பாட்டை போடுவான், நல்ல சத்தத்தை போடுவான். நாங்கள் போனதுலேருந்து விட்டுறோம் இல்லை, அவனை தெரியா நீ எப்போ பாட்டு போடுவ எப்போ இதுன்னு. நாங்கள் ஆறு மணி தான் நிற்க போகிறோம், ஆறு மணி அதே சத்தம் தான். அவன் ஒரு அரை மணி நேரமும் அந்த அந்த ஒரு மணி நேரமும் அந்த டான்ஸ் ஆடைக்கு மட்டும் அந்த பாட்டை போடுவான். சத்தம் இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு வரைக்கும் கார் ரேஸ் பண்ணது, அந்த ஸ்போர்ட்ஸ் கார் ரேஸ் பண்ணி இப்படி கிளம்ப போனது போனதுக்கு ஃபைன் பண்ணான் போலீஸ் போலீஸ் போலீஸ்காரன் ஃபைன் பண்ணான்.
ம்
இவ்வளோ சத்தத்துக்கான இந்த சத்தத்தை இது நிலா. அது நல்ல விஷயம். நீங்கள் சனிக்கிழமை காலமே ஏழு எட்டு மணிக்கு ஆறு ஏழு மணிக்கு கார் ரேஸ் பண்ணி போனால் சனம் படுக்கிற இல்லையே.
ம்
அப்போ அப்போ போலீஸ் கொடுத்தான். அப்போ அப்படியான அப்படியான இமீடியட் இம்போஸ்மெண்ட் இருக்குது தவிர மற்றபடி அந்த சட்ட ரீதியாக இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கு, அது இருக்குது. நீங்கள் அதுக்கு மேலே இப்போ ஊரை மாதிரி லவுட் ஸ்பீக்கர் ஆட்டி இங்கே செய்யலாம். அங்கே ஊரில் என்ன மோசம் லவுட் ஸ்பீக்கர் காலம் நாலு மணிக்கு லவுட் ஸ்பீக்கர் கோயிலுக்கு போட்டு அதை ஃபங்க்ஷனுக்கு லவுட் ஸ்பீக்கர் போடுறது என்ன இதுதான் லவுட் ஸ்பீக்கர்.
செய்ய முடியாது. ஓ ம்
அது வந்து இந்த புலிகள் இருந்த காலத்தில் அது கொஞ்சம் கட்டுப்பாடில் இருந்தது.
கொஞ்சம் கட்டுப்பாடு வந்து இப்போ
நல்லா அந்த ஒலிபெருக்கி ஒரு அளவுக்கு மேலே பாவிக்கலாம் அந்த கட்டுப்பாடு இருந்தது. இப்போ அந்த கட்டுப்பாடும் இல்லை, கோயிலும் இல்லை.
அங்கு கோயில்கள் தான் ஆக மோசமாக இருக்கும். அது இப்போ இந்த திருவிழாக்காரன் ரெண்டு கட்டினா அடுத்த திருவிழாக்காரன் நாலு கட்டணும் என்று கட்டிவிட்டு மனுஷர் நித்திர கொள்ள முடியாது, தூங்க இப்போ படிக்கிறவர்கள் பிள்ளைகள் படிக்க முடியாத போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றது.
படிக்க முடியாது. எங்கிட்ட அதாவது பனைமையில் நிற்குது, பனை பனையில பனையில கட்டி விட்றாங்கல்ல.
ம் பனையில
அப்போ அது ஒரு இடத்தை கட்டி நாலஞ்சு ஊருக்கு கட்டாதான் அது கோயில் திருவிழா.
அவ்வளோ உயரத்தில் கட்டிட்டு கோயில் இல்லை. இந்த பிரச்சனை ஒன்று சமூக ரீதியான பிரச்சனையை பார்க்க வேண்டியிருக்கின்றது, உடலியல் ரீதியாக என்ன பிரச்சனையை கொண்டு வரும் என்று பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதில் முக்கியமாக இந்த டிஜே இங்கு நடக்கின்ற நிகழ்வுகளில் இந்த ஒலி ஒலியை ஒளிபரப்புபவர்கள் அல்லது டிஜேக்கள் என்ற இலவா எல்லாருக்கும் விளங்கும் அவர்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கத்தான் வேண்டியிருக்கின்றது. என்றால் அங்கு நீங்கள் சொன்ன மாதிரி இளையவர்கள் இருப்பார்கள், குழந்தைகள் இருப்பார்கள், முதியவர்கள் இருப்பார்கள், எல்லோருக்கும் அது ஒத்து வரக்கூடிய விஷயம் அல்ல. இந்த இது போன்ற விஷயங்களை அவர்கள் கருத்தில் சம்பந்தப்பட்டவர்களால் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சி அதுக்கு ஒரு ஒரு வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் நல்ல மட்டும் நினைக்கிறேன். இன்று நீங்கள் கலந்து கொண்டு இப்போ விளக்கங்களை தந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.